இந்த kanni rasi காலபுருஷத்துக்கு எங்கே வந்து உட்கார்ந்துருக்காருன்னா ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் என்பது ரொம்ப பலம் பலம் பொருந்திய ஒரு இடம். எப்படின்னா ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தால் உண்மையாகவே உங்களை கஷ்டமும் படுத்தும், பலமும் படுத்தும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த ஆறாம் இடத்துல இருந்து கேது பகவான் பயிற்சி ஆகிவிட்டார். அப்போ அதுக்கு உண்டான இடம் வந்து யாருன்னா புதன். அப்போ புதன் உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார். புதன் பகவான் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை நிலையாக நிறுத்த செய்வார். எந்த ஒரு பொருளும் நம்ம வீட்டில் நிலையாவே இல்லை, எல்லாமே நம்மளை விட்டு போயிட்டே இருக்குங்கிறதுல ஒரு விமோச்சனம் இந்த பக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவ்வளவு நாட்கள் என்னன்னே தெரியாம இருந்தக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இதுதானா, நான் இதை சரி பண்ணிக்கிறேன், இந்த விஷயத்துல நான் இவ்வளோ நாள் தெரியாம என்னென்னமோ பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டில் இருக்காங்க இல்லையா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தோர் அப்படின்னா ரொம்ப ஏஜ் பர்சன் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு ஒன்பது காசு வாங்கி உங்க பக்கத்துல நீங்க தூங்குறப்ப பக்கத்துல ஒன்பது காசு ஒரு மூட்டை கட்டி அதை நீங்க வச்சு படுத்துக்கோங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அது போக நீங்க தூங்கக்கூடிய இடத்துல ஒரு வாளி ஃபுல்லா, ஒரு பக்கெட் ஃபுல்லா தண்ணி வச்சுக்கிட்டு அந்த தண்ணி உங்களுடைய பெட்ரூம்ல வச்சு படுங்க. அடுத்த நாள் அதை எடுத்து செடிக்கு ஊற்றிடுங்க. இதனால உங்களுடைய மனநிலை மனோகாரகன் அப்படிங்கக்கூடிய அமைப்பெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து நீசமாகிறாரு. அப்போ சுக்கிரன்கும்போது தொட்டது எல்லாமே நமக்கு கைக்கு வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும்போது உங்கள் மனநிலையும் சரியாகும், மனோகாரகனுடைய நிலையும் சரியாகும், உங்களுக்கு நினைச்சதை நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணி கொடுக்கும். உங்களுடைய குரு பகவான் ஆதிக்கம் உங்களுக்கு நாலாம் இடத்துல, அது பத்து நாலு அப்படிங்கிறது கர்மாஸ்தானம், வீட்டு ஸ்தானம். ஒரு வீடு மாத்துறது, வீடு வாங்குறது, எல்லாத்துக்குமே ஒரு அடித்தளம் போட்டுருவீங்க. ஒரு திருமணத்துக்கு உண்டான லேட் திருமணம் உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால், குழந்தை வாய்ப்புக்கு எதிர்நோக்கி இருந்தாலாம் அந்த ட்ரீட்மெண்ட் மூலியமாக கிடைக்கும். இப்போ வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு அப்படின்னா ஒருவர்கிட்ட இருந்து ஒருவர் கைமாறி அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அற்புத பலன் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.